என்னது, lingusamy யும் சிம்புவும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய lingusamy இயக்கத்துல சிம்பு ஒரு படம் நடிக்கிறதா செய்தி வந்தது இல்லையா? சோ அந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிம்பு கிட்ட அட்வான்ஸா ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டாரு நம்மளுடைய lingusamy. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலை ப்ராப்ளமால அவரால் படம் துவங்க முடியல அப்படின்ற காரணத்தால போயிட்டு கொடுத்த பணத்தை தம்பி காசை திருப்பி கொடுத்துருப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது சிம்பு பாத்தீங்கன்னா, இல்ல படம் வேணா பண்ணி தர, காசெல்லாம் திருப்பி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இதனால குழந்தை மாதிரி போயிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல இந்த பையன் என் காசு தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு புகார் பண்ணாரு நம்மளுடைய lingusamy. இப்படி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருந்தது இல்லையா? சோ அதுக்கப்புறம் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரே வந்து சிம்பு வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாராம். எப்படியும் இந்த பையன் காசு தர போறது இல்ல, சரி அதுக்கு படமாவது எடுப்போமே அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ. சோ இப்போ வந்து சிம்பு வச்சு படம் எடுக்க தயாராயிட்டாரா நம்மளுடைய lingusamy. இது எப்படி நடந்தது அப்படின்னு தான் தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய சிம்பு ரசிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா லிங்குசாமியோடையும் சிம்புவோடைய காம்பினேஷன் அப்படியே வந்து தூள் கிளப்ப போது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.